நந்த வம்சத்தின் விரிந்த ஆட்சி பரப்பு வரலாற்றிலே முன்னுதாரணம் அற்றது என்றாலும் கூட மிக வேகமாக பரவி வந்த அலெக்சாண்டருடைய பேரரசு நந்த வம்சத்தின் ஆட்சி பரப்பை வெகுவாக சுருக்கிவிட்டது. ஏதென்ஸிலே இருந்து புறப்பட்ட அலெக்சாண்டரின் படை மேற்கு ஆசியாவினுடைய பெரும் பகுதியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. பொது ஆண்டிற்கு முன்பு 331 அலெக்சாண்டர் அகாமெண்டிஸ் வம்சத்தின் கடைசி அரசரான மூன்றாம் டேரியஸை வென்று பெர்ஷியாவிலே வெற்றி கொடி நாட்டினார். பிறகு அவருடைய படை இந்துகுஷ் பகுதியை வென்று காபூலை சுற்றியிருந்த பகுதியையும் கைப்பற்றியது. பொது ஆண்டிற்கு முன்பு 326 அலெக்சாண்டருடைய படை சிந்து நதியை கடந்தது. ஆனால் இந்த சமயத்திலே அது வெல்ல முடியாத படையாக இருக்கவில்லை. ஏனென்று சொன்னால் பல ஆண்டுகளாக வலுக்கட்டாயமாக நடைபயணமாகவே இந்த படையினர் கடுமையான போர்களிலே ஈடுபட்டிருந்தார்கள். தாங்கள் எதிர்கொள்ளப் போவது யார் என்பதை குறித்த அச்சமும் கூட அவர்களை பிடித்திருந்தது. இதனால் உடல் அளவிலும் சரி அல்லது மனதளவிலும் சரி தளர்ந்து போயிருந்த அலெக்சாண்டருடைய படைகள் பியாஸ் நதியை அடைந்த போது இதற்கு மேல் முன்னேறிச் சென்றால் படையினர்கள் கலகத்திலே ஈடுபடக்கூடும் என்று அஞ்சிய படைத்தளபதிகள் திரும்பி போய்விடலாம் என்று அலெக்சாண்டரிடத்திலே ஆலோசனை கூறினார்கள். அலெக்சாண்டரும் அதை ஏற்றுக்கொண்டார். சிந்து நதியின் வழியே பின்வாங்கிச் சென்ற அலெக்சாண்டர் ஹரப்பாவிலே எஞ்சியிருந்த மர்மமான எச்சங்களை தாண்டிச் சென்றார். தான் உருவாக்கியிருந்த பாதுகாப்பு அரண்களை அப்படியே விட்டுவிட்டு சென்றார். வென்ற பகுதிகளை ஆள்வதற்காக தலைவர்களை நியமித்தார். அலெக்சாண்டருடைய படையெடுப்பு குறித்த எவ்வளவோ வியப்பூட்டக்கூடிய கதைகள் சொல்லப்பட்டாலும் தற்போது நமக்கு கிடைக்கும் பண்டைய இந்திய இலக்கியங்களில் அவரை பற்றிய குறிப்புகள் பெரிய அளவில் ஏதும் இல்லை என்பதே குறிப்பிடத்தக்க விஷயம். அவர் விட்டு சென்ற தடம் அந்த அளவுக்கு குறைவாகத்தான் இருந்தது. பொது ஆண்டிற்கு முன்பு 323 பாபிலோனிலே அவர் இறந்த ஓர் ஆண்டிற்கு உள் எஞ்சியிருந்த வரலாற்று எச்சங்கள் அனைத்தையுமே உள்ளூர் எழுச்சிகள் ஒன்றுமில்லாமலும் ஆக்கிவிட்டார்கள். அலெக்சாண்டர் கிழக்கு முகமாகத்தான் தன் இந்திய பயணத்தை தொடர்வார் என்று எதிர்பார்த்திருந்த இந்திய வீரர்களில் ஒருவராக சாண்ட்ருகோட்டஸ் என்பவர் இருந்தார் என்று சொல்லி பண்டைய கிரேக்க பிரதிகளிலே குறிப்பிடப்படுகிறது. யார் இந்த சன்ட்ருகோட்டஸ்? இந்திய வீரர்களில் ஒருவருடைய பெயர் சன்ட்ருகோட்டஸ் என்று இருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழலாம். கிட்டத்தட்ட புராண பாத்திரம் போன்ற இவர் யார் என்பது மர்மமாகத்தான் ஆரம்பத்திலே இருந்தது. ஆனாலும் கூட பொது ஆண்டினுடைய முதல் நூற்றாண்டை சார்ந்த சமஸ்கிருத நாடக பிரதி ஒன்றை வில்லியம் ஜோன்ஸ் என்பவர் மொழிபெயர்த்த போதுதான் இந்த மர்மம் விலகத் தொடங்கியது. ஆம், நந்த வம்சத்தின் மன்னனை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றிய சந்திரகுப்த மௌரியரை பற்றிய பதிவுகள் அந்த நாடகத்திலே இருந்தன. ஆம், சாண்ட்ரிகோட்டஸ் என்பவர் சந்திரகுப்த மௌரியர் என்பதை வில்லியம் ஜோன்ஸ் கண்டுபிடித்தார். பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சந்திரகுப்தரை தேடி பல நாடுகளில் இருந்தும் தூதர்கள் வந்தார்கள். சாண்ட்ரிகோட்டஸும் சந்திரகுப்தரும் ஒருவரே என்ற முடிவுக்கு அதை வைத்து ஜோன்ஸ் வந்தார். இவர்கள் இருவரையும் இணைத்து பார்ப்பதோடு ஜோன்ஸினுடைய கண்டுபிடிப்பு முடிந்துவிடவில்லை. மாறாக சந்திரகுப்தருடைய ஆட்சி காலத்தை நிர்ணயித்தது மூலமாக பண்டைய இந்திய வரலாற்றின் பெரும் பகுதியை அவர் மீட்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். சந்திரகுப்த மௌரியருக்கு 25 வயது இருக்கும்போது மகத மன்னர் அவரை நாடு கடத்தினார். அதே சமயத்தில்தான் அலெக்சாண்டருடைய இந்திய படையெடுப்பும் நடைபெற்றது. அது மட்டுமல்ல, அலெக்சாண்டருடைய இந்திய படையெடுப்பு முடிவுக்கு வந்ததுடைய முக்கிய காரணமே மகத அரசினுடைய படைபலம்தான். ஆனாலுமே கூட பியாஸ் ஆற்றின் அருகே அலெக்சாண்டருடைய படை வந்தபோது அதை தாண்டி வருமாறு சந்திரகுப்தர் அலெக்சாண்டரை வற்புறுத்தினார். அது மட்டுமல்ல, மகத மன்னனுடைய இழிபிறப்பு காரணமாக அவனை வெறுக்கும் மக்கள் மன்னனுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள் என்பதால் மகத நாட்டை கைப்பற்றுவது எளிது என்றும் சந்திரகுப்தர் அலெக்சாண்டரிடத்திலே கூறினார். ஆனாலும் கூட அந்த யோசனையை அலெக்சாண்டர் நிராகரித்து விட்டார். இதற்கு பின்புதான் சந்திரகுப்தர் சொந்தமாக படை திரட்டவும் தொடங்கினார். பெரும்பாலும் இந்தியாவினுடைய வடமேற்கு எல்லைப்புறங்களிலே இருந்த பல்வேறுபட்ட பழங்குடிகளைச் சேர்ந்த வீரர்களை கொண்ட படையாக மாறியது அது. சந்திரகுப்தரின் படை அலெக்சாண்டர் உருவாக்கியிருந்த பாதுகாப்பு அரண்களையெல்லாம் அழித்துவிட்டு முன்னேறியது. பொது ஆண்டிற்கு முன்பு 321ஆம் ஆண்டு மகத மன்னர் நந்தரை தோற்கடித்து அவருடைய தலைநகரான பாடலிபுத்திரத்தையும் கைப்பற்றியது சந்திரகுப்த மௌரியருடைய படை. 80,000 குதிரைகள், 2 லட்சம் காலாட்படையினர், 6,000 போர் யானைகள் ஆகியவற்றை கொண்ட மகத படை சந்திரகுப்தரிடத்திலே வீழ்ந்தது மட்டுமின்றி அவருடைய வசமும் வந்தது. அதே போல மேற்கு நோக்கி படையெடுத்துச் சென்ற சந்திரகுப்தர் அலெக்சாண்டரின் தளபதிகளில் ஒருவரான செல்யூக்கஸ் நிகேடரை விரட்டியடித்தார். அலெக்சாண்டர் வென்ற பகுதிகளை மீண்டும் கைப்பற்றுவதற்காகத்தான் செல்யூக்கஸ் படையெடுத்து வந்திருந்தார். ஆனால் வெறும் 500 யானைகளை பெற்றுக்கொண்டு அவற்றிற்கு பதிலாக இன்றைய ஆப்கானிஸ்தானத்தின் தெற்கு கிழக்கு பகுதிகளின் பெரும் பகுதியை விட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு செல்யூக்கஸ் ஆளானார். ஆனாலும் செல்யூக்கஸ் தன்னுடைய தூதர் மெகஸ்தனீஸை பாடலிபுத்திரத்திற்கு அனுப்பி வைத்தார். இந்தியாவின் பல பகுதிகளை சுற்றி வந்த மெகஸ்தனீஸ் இந்தியாவை பற்றிய விரிவான தகவல்களையும் வழங்கியிருக்கிறார். இந்தியாவை பற்றி வெளிநாட்டவர் ஒருவர் எழுதிய விரிவான முதல் பதிவு இதுதான். சாண்ட்ரிகோட்டஸ் எனும் சந்திரகுப்தருடைய அரசவை பற்றிய மெகஸ்தனீஸினுடைய குறிப்புகள் வரலாற்று ஆய்வாளர்களுக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்தவையாக பார்க்கப்படுகிறது. பாடலிபுத்திரம் பண்டைய உலகின் மகத்தான நகரங்களில் ஒன்று என்பது அவருடைய எழுத்துக்களிலிருந்து தெளிவாகிறது. அங்கே ஏரிகளும் தாமரை, மல்லிகை, செம்பருத்தி ஆகிய பூக்களும் பூத்து குலுங்கும் தோட்டங்களும் நீரூற்றுகளும் நிரம்பியிருந்தன. பாடலிபுத்திரம் அதன் இன்றைய வடிவமான நெரிசலும் குளறுபடிகளும் நிறைந்த பாட்னாவை காட்டிலும் பல மடங்கு மேம்பட்ட நிலையில் இருந்தது. சந்திரகுப்தரின் அரண்மனை முழுக்க முழுக்க மரத்தால் ஆனது. தங்கத்தாலான கிண்ணங்களும் கோப்பைகளும் அரண்மனையிலே இருந்தன. அவற்றில் சில கோப்பைகள் 6 அடி அகலம் கொண்டவை. நேர்த்தியாக செதுக்கப்பட்ட மேசைகள், நாற்காலிகள், விலை மதிப்புள்ள கற்கள் பதித்த இந்திய தாமிரத்தால் ஆன பாத்திரங்கள் ஆகியவையும் இருந்தன. அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட ஆடைகள் ஏராளமாக காணப்பட்டன. மல்யுத்த போட்டிகள், எருது பந்தயங்கள், அரசர்களின் வேட்டைகள் முதலிய பொழுதுபோக்குகளும் புழக்கத்தில் இருந்தன. நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குடிமை சேவைகளை மன்னர் வழங்கி வந்தார். அரசு நிர்வாகத்திலே மிகுந்த கவனமும் செலுத்தி வந்தார். இரவிலே 4 மணி நேரங்களுக்கு மேல் தூங்குவதில்லை என்ற அளவுக்கு அவர் தன்னுடைய சொந்த பாதுகாப்பு விஷயத்திலே மிகவும் கவனமாக இருந்தார் என்றெல்லாம் மெகஸ்தனீஸ் எழுதியிருக்கிறார். மன்னர் எங்கு சென்றாலும் காவலர்கள் அவரோடு சென்று விடுவார்களாம். யானைகள் சுமந்து செல்லும் சிவிகையில் அமர்ந்து பயணம் செய்வதை மன்னர் விரும்பினாராம். அவர் பயணம் செய்யும் போது அவருக்கு நிழல் தருவதற்காக பெண்கள் குடைகளை ஏந்தியபடி வருவார்கள். 24 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்தாலும் சந்திரகுப்தர் இந்தியாவினுடைய ஜூலியஸ் சீசர் என்றும் இரும்பு மனிதர் என்றும் எழுதப்படுகிறார். வட இந்தியாவிலே கிரேக்கர்கள் உருவாக்கிய தடுப்பு அரண்களை அப்புறப்படுத்திய ChandraguptaMaurya அரபிக் கடலிலே இருந்து வங்காள விரிகுடா வரையிலுமான வட இந்தியாவின் பெரும்பகுதியை தன் ஆட்சியின் கீழே கொண்டு வந்தார். இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை கொண்ட மௌரிய பேரரசு இந்தியாவின் பல்வேறு இனங்களை கொண்ட முதல் அரசாக உருவெடுத்தது. சந்திரகுப்தரின் பேரன் அசோகர் காலத்தில் பொது ஆண்டிற்கு முன்பு 3ஆம் நூற்றாண்டிலே கிட்டத்தட்ட துணைக்கண்டம் முழுவதிலும் மௌரிய பேரரசு விரிவடைந்திருந்தது. ஏறத்தாழ தற்போதைய இந்தியாவின் பரப்புக்கு மிக நெருக்கமாக அமைந்த பரப்பளவுதானது. அதன் பிறகு 1600களின் பிற்பகுதியில் முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் ஆட்சி காலத்தில்தான் இவ்வளவு பெரிய பேரரசு உருவானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை மெகஸ்தனீஸ் போன்ற கிரேக்க எழுத்தாளர்களும் இந்திய நாடக ஆசிரியர்களின் சில படைப்புகளும் தான் மௌரியர்கள் குறித்த ஆதாரமாக இருந்து வந்தது. ஆனால் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தஞ்சாவூர் பிராமணர் ஒருவர் ஒரு ஓலைச்சுவடிக்கட்டை எடுத்துக்கொண்டு மைசூர் அரசிற்கு சொந்தமான கீழை தேயவியல் நூலகத்திற்கு வந்தார். அந்த ஓலைச்சுவடி அர்த்த சாஸ்திரம் என்று அழைக்கப்படுகிறது. பண்டைய இந்தியாவினுடைய நிர்வாகம், சட்டம், வர்த்தகம், போர், அமைதி ஆகியவை குறித்த மிக முக்கியமான ஆதாரங்களில் ஒன்று அர்த்த சாஸ்திரம். இதை எழுதியவர் சந்திரகுப்தருடைய ஆலோசகரான சாணக்கியர். பொது ஆண்டிற்கு முன்பு 375 முதல் 282 வரை வாழ்ந்தவராகவும் இவர் பிராமணர் சமூகத்தை சார்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் 3ஆம் நூற்றாண்டில் இந்த நூல் பலராலும் மாற்றப்பட்டிருக்கலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்பதே அர்த்த சாஸ்திரத்தினுடைய தெளிவான செய்தி என்று நோபல் பரிசு பெற்ற இந்திய பொருளியல் அறிஞர் அமர்த்தியா சென் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ஒரு சிலர் இதை சுன்சு எழுதிய the art of வார் என்னும் நூலோடு ஒப்பிடுகிறார்கள். அதாவது போட்டி நிரம்பிய உலகமயமான பொருளாதார அமைப்பிலே செல்வத்தை திரட்ட விரும்பக்கூடிய தொழில் முனைவோருக்கான கையேடாகவே இதை முன்னிறுத்துகிறார்கள். இன்னொரு நாட்டினுடைய மன்னனை நம்புவது அழிவுக்கு வித்திடும் என்றும், ஆற்றல், ஆர்வம் ஆகியவற்றை காட்டிலும் சூழ்ச்சி திறனே மன்னனுக்குரிய மேலான தகுதி என்றும், சூழ்ச்சி திறனை ஆட்சிக்கு மிக அடிப்படையான அம்சம் என்றும் சாணக்கியர் கூறுகிறார். விலை மகளிரை உளவாளிகளாக பயன்படுத்துமாறும் பரிந்துரைக்கிறார். எதிரி படையினரை பீதிக்குள்ளாக்குவதற்காக பொய் தகவல்களை பரப்பவோ அல்லது தன்னுடைய படையினரின் நம்பிக்கையை கூட்டுவதற்காக வெற்றிகள் பற்றிய கட்டுக்கதைகளை பரப்பவோ உளவாளிகளை பயன்படுத்தலாம் என்றும் சாணக்கியர் கூறுகிறார். மன்னர் அனைத்தையும் அறிந்தவர் என்று சோதிடர்கள் மூலமாக அறிவிக்கச் செய்யலாம் என்றும் சொல்லுகிறார். சாணக்கியர் மன்னனை விஜய் அரசு என்று குறிப்பிடுகிறார். ராஜ்யத்தை விஸ்தரிக்கும் கொள்கை சாணக்கியருடைய பார்வையிலே முக்கியமானதாக இருந்தாலும் தன்னுடைய அரசு அதிகாரத்தையும் பிராமண புரோகித அமைப்பின் மத ரீதியான அதிகாரத்தையும் எப்படி இணைப்பது என்னும் சிக்கலை மன்னர்கள் எதிர்கொண்டார்கள். பொதுவாகவே ஆட்சியாளர்கள் பொருள் சார்ந்த உலகின் அதிகாரத்தின் மீது ஈடுபாடு கொள்ளாத பட்சற்ற நிலையை வெளிப்படுத்த வேண்டும். அதே சமயம் அதிகாரத்திற்கான முயற்சியை பலவீனப்படுத்தும் அளவுக்கும் அது போய்விடக்கூடாது. இவை இரண்டுக்கும் இடையிலே சமநிலை பேணக்கூடிய ஒரு முடிவுறா போராட்டம் இன்று வரைக்கும் இந்திய ஆட்சியாளர்களுக்கு சவாலாக இருந்து வருகிறது என்று அரசியல் அறிவியலாளர் சுனில் கில்னானி குறிப்பிடுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஊழலை பற்றி சாணக்கியர் சொல்லும்போது, நீரிலேயே நீந்தி கொண்டிருக்கும் மீன் எப்போது தண்ணீர் குடிக்கிறது என்பதை அறிய முடியாது. அதுபோலத்தான் கடமைகளில் ஈடுபடும் அதிகாரிகள் எப்போது பணத்தை சுரண்டுகிறார்கள் என்பதை அறிய முடியாது என்கிறார். அதிகாரத்தை பற்றி சாணக்கியர் சொல்லும்போது, ஆட்சியாளர் வசியம் செய்து தன்னுடைய மக்களின் மனங்களை வெல்ல வேண்டும் என்றும், அதிசயமான ஆற்றல் கொண்டவர் என்னும் ஒளிவட்டத்தை பெறக்கூடிய வகையிலே தந்திர வித்தைகளை செய்ய தெரிந்திருக்க வேண்டும் என்றும், தகுடுதத்தங்களை தாராளமயமாக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். இப்படி சாணக்கியர் பல்வேறு கருத்துக்களை கூறுகிறார். சரி, சந்திரகுப்தருடைய கதைக்கு வருவோம். சந்திரகுப்தர் பொது ஆண்டிற்கு முன்பு 297 துறவரம் பூண்டதாக கூறப்படுகிறது. அதிகாரத்தினுடைய உச்சத்தில் இருந்தபோது அவர் ஏன் இப்படி செய்தார் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும், சந்திரகுப்தரின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த வன்முறைகளின் விளைவாக நாட்டிலே 12 ஆண்டுகள் பஞ்சம் ஏற்படும் என்று அவருடைய ஆன்மீக ஆலோசகர் கூறியதாக சமண கதைகள் கூறுகின்றன. இந்த கதைகளின்படி சந்திரகுப்தர் சமண மதத்தை தழுவி சமண துறவிகள் புடைசூழ தென்னிந்தியாவிற்கு பயணம் செய்தார் என்றும், அவர்கள் சரவண பெலகுலாவை சென்றடைந்ததாகவும், சந்திரகுப்தர் அங்கேயே துறவரத்தினுடைய உச்சநிலையை மேற்கொண்டு உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தார் என்றும் கதைகள் சொல்கின்றன. இந்தியாவினுடைய வரலாற்றின் அடுத்த அத்தியாயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், ஆசிய கழகத்தின் வில்லியம் ஜோன்ஸுக்கு பிறகு வந்தவர்கள் மேற்கொண்ட தடயவியல் ஆய்வுகள் நமக்கு உதவிகரமாக இருக்கும். சாஞ்சி ஸ்தூபியன் சுச்சுக்கட்டு கற்களிலே பொறிக்கப்பட்டிருந்தவற்றை ஜேம்ஸ் பிரின்சப் 1837ஆம் ஆண்டிலே ஆய்வு செய்தபோது 2 எழுத்துக்களை அடையாளம் கண்டார். அது பாலி மொழியிலே எழுதப்பட்டிருந்தது. அதற்கு பின்பு அவர் துணைக்கண்டம் முழுவதிலும் ஆங்காங்கே காணப்பட்ட அதை போன்ற பொறிப்புகளையும் புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுத்தார். சில கற்பாறைகளிலும் சில மலை முகடுகளிலும் இருந்தன. அதை போல மாபெரும் உருளை வடிவில் இருந்த தூண்களிலும் பொறிக்கப்பட்டிருந்த செய்திகள் மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களை கொண்டிருந்தன. இவை அனைத்துமே ஒரே அரச அதிகாரத்தின் கட்டளைகளை அறிவிப்பையாக இருந்தன என்பதை பிரின்ஸ் உணர்ந்து கொண்டார். அவற்றில் பலவும் தேவனாம்பியா பியாதசி இவ்வாறு கூறினார் என்று தொடங்குகின்றன. இலங்கையிலே கிடைத்த பௌத்த வரலாற்று பதிவுகளும் பியாதசி என்ற மன்னனை பற்றி கூறுகின்றன. ஆனால் கடவுளர்களுக்கு பிரியமானவர், மனிதர்களில் உயர்ந்தவர் என்று பொருள்படக்கூடிய இந்த தேவனாம்பியா பியாதசி என்பவர் அசோக சக்கரவர்த்தி என்பது 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தான் தெரிய வந்தது. ஆம், சந்திரகுப்த மௌரியருக்கு பிந்தைய அத்தியாயம் அசோகருடையது. அசோகரை மாமன்னர் என Short History of the World என்று சொல்லக்கூடிய நூலிலே ஹெச்ஜி வேல்ஸ் குறிப்பிடுகிறார். போரை கைவிட்டது, பௌத்தத்தை தழுவியது, எல்லா வெற்றிகளையும் சமயத்தின் வெற்றியாக அறிவித்தது ஆகிய காரணங்களை முன்வைத்து அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். வரலாற்று ஆசிரியர் ஏ.எல். பாஷாம் குறிப்பிடும் போது இந்திய மன்னர்களிலேயே அசோகரின் ஆளுமை திறனை மெச்சிக்கொள்ள முடியும் என்கிறார். சற்றே அப்பாவித்தனமானவர், தான் செய்வது சரி என்ற எண்ணமும் பகட்டும் கொண்டவர். ஆனால் மன உறுதியும் கம்பீரமும் கொண்ட அயராத உழைப்பாளி என்று அசோகரின் ஆளுமை பண்பை பாஷாம் வர்ணிக்கிறார். பொது ஆண்டிற்கு முன்பு 250 அசோகர் ஆட்சிக்கு வந்தபோது அவருடைய பேரரசிலே பல்வேறு சமயத்தை சார்ந்தவர்களும் மாறுபட்ட இனக்குழுவினர்களும் 5 கோடி மக்கள் இருந்ததாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. மகதத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மேற்கு கங்கை சமவெளியிலும் ஆரியர்களின் செல்வாக்கு பெருமளவிலே இருந்தது. இவற்றிற்கு மேற்கிலும் வடக்கிலும் இருந்த பகுதிகள் ஆப்கானிஸ்தானத்தின் கிரேக்கமயமான கலாச்சாரத்தோடு தொடர்பு கொண்டிருந்தன. தெற்கு பகுதியிலே ஆரியர்களுக்கு முந்தைய தனித்துவமான திராவிட நாகரீகம் என்று அழைக்கப்படும் பழந்தமிழ் நாகரீகம் நிலவிக் கொண்டிருந்தது. அரசினுடைய நிர்வாக அமைப்பு, அதிகாரம் ஆகியவற்றிற்கு மிகுந்த முக்கியத்துவம் தர வேண்டிய அளவுக்கு அசோகனின் பேரரசு பெரியதாகவும் பன்முகத்தன்மை கொண்டதாகவும் இருந்தது. சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தன. சாலைகளின் இரு மருங்கிலும் நிழல் தரும் மரங்கள் இருந்தன. ஒரு நாள் நடந்து செல்லும் தொலைவில் கிணறுகளும் சத்திரங்களும் இருந்தன. மூலிகை செடிகளை பயிரிடவும் அசோகர் ஆணையிட்டிருந்தார். இவ்வளவு பெரிய பேரரசை நிர்வகிப்பதற்காக அசோகர் தம்ம மகா மாத்திரர்கள், அதாவது சட்டத்தினுடைய மேற்பார்வையாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு குழுவையும் நியமித்திருந்தார். உள்ளூர் அதிகாரிகளை தங்களது கடமைகளை சரிவர நிறைவேற்றுவதை உறுதி செய்வதற்காக அவர்கள் பார்வையாளர்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். அசோகரின் பேரரசில் கட்டளைகள் இன்றியமையாத இடத்தை பெற்றிருந்தன. என்னுடைய புதல்வர்களும் பேரர்களும் ஆளும் வரைக்கும், சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரைக்கும் இந்த கட்டளைகளின் செய்திகள் நீடித்து நிலைக்க வேண்டும் என்பதற்காக பிறப்பிக்கப்பட்ட இந்த கட்டளைகளை முக்கியமான மக்கள் தொகை பரவல் இருக்கக்கூடிய பகுதிகளிலே பார்வைக்கும் வைக்கப்பட்டிருந்தன. தண்டனைக்கு பதிலாக திருத்துவதை மையமாக கொண்ட கொள்கைகளுக்காகவே அசோகர் பெரும்பாலும் நினைவு கூறப்பட்டாலும் அவருடைய ஆட்சி வன்முறையில்தான் துவங்கியது. கலிங்க அரசை வெல்வதற்கான போரிலே 1,00,000 பேர் கொல்லப்பட்டதாக கிர்னாரில் உள்ள பாறை பதிவு ஒன்று கூறுகிறது. பஞ்சத்தாலும் நோய்களாலும் மேலும் பலர் உயிரிழந்தார்கள். இந்த பேரழிவு அசோகருக்குள் மன உளைச்சலையும் ஆழ்ந்த சோகத்தையும் வருத்தத்தையும் உருவாக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அசோகர் காலத்தை சார்ந்த 33 கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை பிராகிருத மொழியில் எழுதப்பட்டவை. பிராகிருத மொழி என்று சொன்னால் சமஸ்கிருதம், பாலி ஆகிய மொழிகளை காட்டிலும் மக்களிடையே பரவலாக புழக்கத்தில் இருந்த பல்வேறு உள்ளூர் வட்டார வழக்குகளின் தொகுப்புதான் பிராகிருதம். இந்தியாவினுடைய மேற்கு பகுதியில் கிடைத்த கல்வெட்டுகள் கிரேக்கம், அராமியம் ஆகிய மொழிகளில் இருந்தன. இவை பெர்சிய பேரரசின் அலுவல் மொழிகள். அசோகருடைய ஸ்தூபிகள் கலாபூர்வமான அழகு கொண்டவை. சிங்கங்கள், காளைகளின் உருவங்கள் இந்த தூண்களின் உச்சியிலே தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளன. அகாமனிசிய பேரரசு வீழ்ந்த பிறகு பெர்ஷியாவிலே இருந்து இந்தியாவுக்கு வந்த கல்தச்சர்கள் இதை செய்திருக்க கூடும் என்று நம்பப்படுகிறது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட இந்த தூண்களில் சிலவை 12 முதல் 15 மீட்டர் வரை உயரம் கொண்டவை. வாரணாசிக்கு அருகே சூனாரில் தோண்டி எடுக்கப்பட்ட இந்த தூண்கள் ஒவ்வொன்றும் 50 டன் எடை கொண்டவை. தூண்களும் சரி, பாறைகளில் செதுக்கப்பட்ட கட்டளைகளும் சரி, பெர்ஷியாவின் முதலாம் டேரியஸின் கல்வெட்டுகளை உதாரணமாக கண்டு உருவாயிருக்க கூடும் என்றும் நம்பப்படுகிறது. அதே சமயம் இவை பேரரசையோ அவருடைய மகத்துவத்தையோ புகழ்ந்துரைக்கவில்லை. மாறாக அவருடைய தர்ம கோட்பாடுகளை விளக்குகின்றன. தர்மத்தின் மிக முக்கியமான கோட்பாடு சகிப்புத்தன்மை. மக்கள் அவர்களுடைய நம்பிக்கைகள், கருத்தாக்கங்கள் ஆகிய அனைத்தின் மீதான சகிப்புத்தன்மை, அடிமைகள் மீதான அக்கறை, பெற்றோருக்கு கீழ்ப்படிதல், நண்பர்கள், உற்றார், உறவினர், புரோகிதர்கள், துறவிகளிடத்திலும் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுதல் ஆகியவற்றை பற்றி அசோகர் விளக்குகிறார். இன்னொரு கோட்பாடு அகிம்சை. எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் கருணையுடன் வெற்றியை கையாள வேண்டும். விவேகமான அரசாட்சிக்கான முன்னுதாரணத்தை உருவாக்குவதன் மூலமாக அக்கம்பக்கத்து நாடுகளை தன்னுடைய கொள்கைகளின் மதிப்பை உணரச் செய்ய முடியும் என்றும் அவர்கள் தன்னுடைய பேரரசில் இணைந்து கொண்டு விவேகமான கூட்டமைப்பை உருவாக்க முடியும் என்றும் அசோகர் நம்பினார். அசோகர் காலத்திற்கு முந்தைய காலம் வரைக்கும் இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு என்பது வன்முறையால் கிடைத்த வெற்றியின் மூலமாகத்தான் பேரரசை விஸ்தீகரிப்பு செய்ய முடியும் என்ற அடிப்படையை கொண்டு நின்றது. ஆனால் அசோகர் காலத்திலே இது அடியோடு மாறியது. புத்தருடைய சிந்தனைகளின் தாக்கம் பெற்ற அசோகர் அமைதி உணர்வின் அடிப்படையில் வெற்றி பெற முடியும் என்று நம்பினார். விலங்குகளை பலியிடுவதை அவர் தடை செய்தார். இறைச்சி நுகர்வதை கட்டுப்படுத்தினார். மன்னர்கள் விலங்குகளை வேட்டையாடும் பழக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. கிளிகள், புறாக்கள், வௌவால்கள், ஆமைகள், அணில்கள், பசுக்கள், காண்டாமிருகம், ஆடுகள் என்று சொல்லி பல்வேறு விலங்குகள் பாதுகாக்கப்பட்டன.
அசோகருடைய அகிம்சை கொள்கையால் அவருடைய குடிமக்கள் பலருமே கூட சைவ உணவு பழக்கத்திற்கு மாறினார்கள். அதே போல அசோகரின் இரண்டாவது கட்டளையான பாறையில் பொறிக்கப்பட்ட அந்த விஷயங்கள், தந்தை தாய்க்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும், உயிரினங்களுக்கு மரியாதை அளிக்க வேண்டும், மாணவர்கள் ஆசிரியரை மதிக்க வேண்டும், உறவுகளில் முறையான நடத்தையை பேண வேண்டும் என்று சொல்லி மனிதர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பற்றி கூறியது. இந்தியாவிலே உள்ளூர் சமயமாக இருந்த பௌத்தத்தை உலக சமயமாக மாற்றியது அசோகருடைய ஆகப்பெரிய சாதனை. பீகார் பகுதியில் புத்தரின் சாம்பல் புதைக்கப்பட்ட இடங்களிலே அவருடைய நினைவாக 8 தூண்களை அமைக்க வேண்டும் என்று அசோகர் ஆணையிட்டார். இது அவருடைய ராஜ்யம் முழுவதும் பரவியது. இவற்றிலே பலவும் தட்சசீலம் வரைக்கும் நீண்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் குறிப்பாக சந்திரகுப்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட ராஜபாட்டையின் வழியாக பாடலிபுத்திரத்தோடு இது இணைக்கப்பட்டிருந்தது. தனது ராஜ்யத்திலே பல்வேறு இடங்களில் பௌத்த சமண முனிவர்கள் தியானம் செய்வதற்காக தியான குகைகளை அமைக்கவும் அசோகர் ஆணையிட்டார். போதிகயாவிற்கு அருகில் உள்ள பராபர் மலையிலே அமைக்கப்பட்ட அத்தகைய குகைகள் ஃபாஸ்டர் எழுதிய எ பாசேஜ் டு இந்தியா என்ற நூலிலே மரபார் மலைகளாக புகழ்பெற்று அழியா புகழையும் அடைந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொது ஆண்டிற்கு முன்பு 250 அசோகர் பாடலிபுத்திரத்திலே மாபெரும் மாநாடு ஒன்றை கூட்டினார். பௌத்த சிந்தனைகளை இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் பரப்பும்படி பௌத்த சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் அவர் ஆணையிட்டார். பொது ஆண்டிற்கு முன்பு 2ஆம் நூற்றாண்டிலே அந்த ஆணையினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், பொது ஆண்டிற்கு முன்பு 2ஆம் நூற்றாண்டிலே இந்திய வணிகரெல்லாம் இணைந்து அலெக்சாண்டிரியாவிலே பௌத்த குடியிருப்பு ஒன்றை அமைத்தார்கள். அசோகருடைய காலத்திலே பௌத்தத்தின் பரவல் எவ்வாறு இருந்தது என்பதற்கு இது ஒரு சான்று. இருந்தாலுமே கூட அசோகருடைய ஆட்சியின் அமைதியும் வளமும் நீண்ட காலத்திற்கு நீடிக்கவில்லை. குறிப்பாக புத்தருடைய போதனைகளை பரப்ப தர்ம அதிகாரிகளை அவர் நியமித்திருந்தாலும் கூட இந்திய சமூகத்திலே ஆழமாக ஊறியிருந்த அந்த பாகுபடுத்தக்கூடிய மனப்போக்கு என்பது அசோகருடைய செய்தியை பலகீனப்படுத்தியது. பொது ஆண்டிற்கு முன்பு 232 அசோகர் இறந்தபோது மௌரிய பேரரசிலே விரிசல் விழ துவங்கியது. அவருடைய புதல்வர்கள் வாரிசுரிமைக்காக சண்டையிடத் துவங்கினார்கள். போருக்கு எதிரான அசோகருடைய அணுகுமுறை மறக்கப்பட்டது. போர் மீண்டும் இயல்பாக மாறியது. பல்வேறு அரச வம்சங்களுக்கு இடையிலே ஆதிக்கத்திற்காக நடந்த போர்கள்தான் மௌரிய பேரரசுக்கு பிந்தைய இந்திய வரலாறு என்றே சொல்லிவிடலாம். இந்தியாவிலே கலாச்சார ரீதியான ஒற்றுமை என்பது பாதிக்கப்படாமல் இருந்தாலும் அரசியல் ரீதியான ஒற்றுமை கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு காணாமல் போயிருந்தது என்று சொல்கிறார் AL Basham போன்ற வரலாற்று ஆசிரியர்கள். அதே போல மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் குறித்த விவாதமுமே கூட இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. புத்த மதத்திற்கு அசோகர் அளித்த ஆதரவை பிராமண புரோகிதர்கள் எதிர்த்தார்கள் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள்.
அதே போல அசோகருடைய அகிம்சை கொள்கை அவருடைய அரசின் இராணுவ வலிமையை பலகீனமாக்கிவிட்டது. இதன் காரணமாகவே மேற்கிலே இருந்து வந்த படையெடுப்பாளர்களுடைய தாக்குதலுக்கு அசோகருடைய அரசு இலக்காகிவிட்டது என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். அதே போல இவ்வளோ பெரிய நிலப்பரப்பிலே ஒரே நாடு என்ற ஒரு தேசிய உணர்வை உருவாக்குவதிலே மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டது என்றும் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் சந்திரகுப்தர் உருவாக்கிய படையும் மாபெரும் அதிகார வர்க்கத்தையும் பெருமளவிலே வேளாண்மை பொருளாதாரத்தை கொண்டு மட்டுமே சமாளிப்பது என்பது சாத்தியமற்றும் போனது. மௌரிய பேரரசினுடைய பிற்பகுதியிலே வெள்ளி நாணயங்களின் மதிப்பும் வீழ்ச்சியடைந்து இருந்தது. இப்படி பல்வேறு காரணங்களால் மௌரிய பேரரசு வீழத் துவங்கியது. மௌரிய நாகரிகத்தை தொடர்ந்து வந்த காலம் என்பது இந்தியாவினுடைய இருண்ட காலம் என்று பலரும் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இது ஒரு கடுமையான சொல் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் மத்திய ஆசியாவிலே இருந்து வந்த போர் வீரர்களும் கிரேக்க சாகச வீரர்களும் இந்தியாவினுடைய சிறிய பெரிய நகரங்களை தரமட்டமாக்கினார்கள் என்றாலும் கூட விவேகம் கொண்ட ஆட்சியாளர்களும் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்தார்கள். பௌத்தம் தன்னுடைய தாயகத்திலேயே வளர்ந்தது மட்டுமல்லாமல் பக்கத்து நாடுகளுக்கும் பரவிய காலம் அந்த காலம். மேற்காசியா மற்றும் மத்திய தரைக்கடல் நாடுகளோடு இந்தியாவிற்கு மிகப்பெரிய வர்த்தகமும் அந்த காலகட்டத்திலே இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரோமானிய பெண்கள் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சொகுசு பொருட்களுக்கான பட்டிலும் நகைகளிலும் பணத்தை வீணடிக்கிறார்கள் என்று ரோமானிய செனட்டர்களே புகார் சொல்லும் அளவுக்கு இந்தியாவினுடைய வர்த்தகம் செழித்திருந்தது. அதே போல உலகின் தங்க தொட்டியாக இந்தியா ஆகிவிட்டது என்று முதலாம் பிளினி பொது ஆண்டிற்கு முன்பு 77ஆம் ஆண்டிலே புலம்பிக் கொண்டிருந்தார். இந்த தங்கத்தினுடைய பெரும் பகுதி தென்னிந்தியாவின் புகழ்பெற்ற கோலார் தங்க வயலில் இருந்து வந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹரப்பா நாகரிகத்திலிருந்துதான் தங்கம் ஆசியாவிற்கும் ஐரோப்பாவிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. மௌரியர்களை தொடர்ந்து இந்தியாவிலே குஷானர்கள் ஆட்சி ஆரம்பித்தது. இந்தியாவின் வடகிழக்கு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இந்த சமயத்தில் நடந்த சில நிகழ்வுகள் துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றிலே நுழைந்துவிட்டன. பழங்குடியினரின் தொடர் சூறையாடல்களை தடுப்பதற்காக சீனாவிலே கட்டப்பட்ட பெருஞ்சுவருடைய முதல் கட்டடப்பணி முடிவடைந்திருந்த காலகட்டம் அது. யூசி என்னும் பழங்குடிகள் பொது ஆண்டிற்கு முன்பு 165ஆம் ஆண்டிலே அப்படி தடுக்கப்பட்ட பழங்குடி மக்களிலே ஒரு குழுவினர். மேற்கு நோக்கி சென்ற அவர்கள் இதர பழங்குடி மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு பாக்டீரியாவிலே வந்து குடியமர்கிறார்கள். அதே சமயம் தங்களது வலுவான இருப்பிடமான பாக்டீரியாவிலே இருந்து துரத்தப்பட்ட கிரேக்கர்கள் வேறு வழி இல்லாமல் இன்றைய பாகிஸ்தானுக்கு மேற்கிலே தட்சசீலம் நகரத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய காந்தாரத்திற்கு சென்று குடியேறுகிறார்கள். காந்தாரத்திலே பெருமளவிலே பௌத்தர்கள் அப்பொழுது வசித்து வந்தார்கள். கிரேக்க ஆட்சியாளர்கள் பௌத்த அறிஞர்களை தங்களுடைய ஆலோசகர்களாகவும் நியமித்துக் கொள்கிறார்கள். இந்த ஏற்பாடு பௌத்தர்களுடைய ஆன்மீக, சமூக, பொருளாதார, கலாச்சார தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய வகையிலும் இருந்தது. அரசு ஆவணங்களிலே கிரேக்க மொழி பயன்படுத்தப்பட்டது. கிரேக்க நாணய முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டது. கிரேக்க ரோம அழகியல் கூறுகளை கொண்ட தனித்துவமிக்க சிற்பக்கலைபாணி ஒன்று இந்தியாவிலே செழிக்கவும் துவங்கியது. ஆக பொது ஆண்டினுடைய முதல் நூற்றாண்டிலே யூசி இனக்குழுவைச் சேர்ந்த குஷானர்கள் எனப்படும் பிரிவினர் காந்தாரத்திற்கு வந்து பிறகு இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதிகளுக்கு சென்றார்கள். இந்த குடிபெயர்வுதான் ஆசியாவினுடைய இரண்டு முக்கியமான வணிக பாதைகளை அவர்கள் கைப்பற்றுவதற்கும் உதவியது. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ஆரியர்களைப் போலவே குஷானர்களும் குதிரையேற்றத்திலே வல்லவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களாக வந்தார்களா, ஏற்கனவே இங்கிருந்த ஆட்சியாளர்களின் கூட்டாளிகளாக வந்தார்களா, அல்லது அகதிகளாக வந்தார்களா என்பது வரலாற்று ஆதாரங்களிலே விவாதத்திற்கு உரியதாகவே இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் குஷான அரசர்கள் தங்களை சொர்க்கத்தினுடைய புதல்வர்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டார்கள். இது அந்த காலகட்டத்திலே சீன அரசர்கள் தங்களுக்கு சூட்டிக்கொண்ட ஒரு பட்டம். குஷான அரசர்களில் மிகவும் புகழ்பெற்றவரான கனிஷ்கர் பொது ஆண்டினுடைய 127 ஆட்சிக்கு வந்தார். கேஷ்கர் முதல் கங்கை படுகரை வரை விரிவிருந்த பேரரசை அவர் ஆட்சி புரிந்தார். இன்றைய பெஷாவர் நகரமான புருஷபுரம், யமுனை ஆற்றங்கரையில் அமைந்த மதுரா ஆகிய இரண்டு நகரங்களை தன்னுடைய தலைநகரங்களாக கொண்டிருந்தார். அசோகரை போலவே குஷானரும் பௌத்த மதத்திற்கு மாறுகிறார். 500க்கும் மேற்பட்ட பௌத்த பிக்குகள் கலந்து கொண்ட பௌத்த மாநாடு ஒன்றை அவர் கூட்டுகிறார். பௌத்த தத்துவ நூல்களை பிக்குகள் அந்த மாநாட்டிலே முழுமையாக மறு ஆய்வும் செய்தார்கள். ஆக பௌத்த மடாலயங்கள் பெரும் பொருளாதார அமைப்புகளாக உருவெடுத்தன. வணிகம், மது உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளில் அவை ஈடுபட்டன. மத்திய ஆசியாவிலும் சீனாவிலும் புத்தருடைய போதனைகளை பரப்புவதற்கான இயக்கத்திற்கு தேவையான பொருளாதார உதவியை இதன் மூலமாக அவர்களால் செய்ய முடிந்தது. பின் நாட்களிலே இந்த ராஜ்யத்தின் சில பகுதிகளிலே புத்தருடைய உருவமும் கிரேக்க எழுத்துக்களும் பதித்த நாணயங்கள் புழக்கத்திற்கு வந்தன. பெர்ஷியா, ரோமபுரி, கிரேக்கம் இவற்றினுடைய தெய்வங்களின் உருவங்களோடு பிராமணிய இந்தியாவினுடைய தெய்வ உருவங்களுமே கூட நாணயங்களிலே இடம்பெற ஆரம்பித்தது. காந்தாரா பௌத்த கட்டிடக்கலையை ஆதரித்து வளர்த்தது. இந்திய நாகரிகத்திற்கு கனிஷ்கர் செய்த பங்களிப்புகளிலே சில பண்டைய ரோமானியர்கள் அணிந்தது போன்ற தளர்வான முழுநீள அங்கியும் மத்திய தரைக்கடல் பகுதியில் இருந்த மக்களின் தலைமுடி பாணியும் முக அமைப்புகளும் கொண்ட புத்தரின் முழு உருவச் சிலைகள் கிரேக்க ரோமக்கலையின் தாக்கத்திற்கான சான்றாக திகழ்கின்றன. வடமேற்கு இந்தியாவிற்கு வந்த பட்டுப்பாதையின் வழியே பயணித்து இடம்பெயர்ந்த சிற்பிகள் இந்த சிலைகளை செய்திருக்க கூடும் என்று யூகிக்கப்படுகிறது. தட்சசீலத்தை சுற்றியிருந்த பகுதிகள் புத்த மதத்தின் மையமாக மாறியது. இப்பகுதிகளிலே நூற்றுக்கணக்கான தூண்கள் அமைக்கப்பட்டன. சிறிய கோயில்களிலிருந்து அந்த காலத்தில் உலகின் மிக உயரமான கோபுரம் வரைக்கும் பலவிதமான கட்டுமானங்கள் இவற்றிலே இருந்தன. புருஷபுரத்திற்கு வருபவர்களை வரவேற்கும் விதமாக தங்க முலாம் பூசிய நகைகள் கொண்ட 13 குடைகளும் அமைக்கப்பட்டது. பௌத்தத்திற்கு அளித்த ஆதரவு, போர்ப்படையில் குதிரைப்படையை சேர்த்தது ஆகியவற்றை தவிர்த்துவிட்டு நாடோடி இனத்தவர்களிடம் இருந்து இந்திய நாகரீகம் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை.
கனிஷ்கருக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் பற்றி பெரிதாக எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அவர்கள் உருவாக்கிய சாம்ராஜ்யமே கூட அதற்கு பின்பு சிதறியது. ஆனாலும் கூட ஆப்கானிஸ்தானிலும் காஷ்மீரிலும் காந்தார கலை செழித்து வளர்ந்தது. 2ஆம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட பௌத்த மடாலய மையமான பாமியான் பாக்டீரியாவுக்கும் தட்சசீலத்திற்கும் இடையில் உள்ள பாதையிலே அமைந்திருக்கிறது. பாமியானின் குறுகிய பள்ளத்தாக்கின் கூர்முனை பகுதிகளில் அகழ்ந்து உருவாக்கப்பட்ட புனித குகைகள் மடாலயத்தின் வசிப்பிடங்களாக இன்னமும் இருக்கின்றன. 53 மீட்டர் உயரம் கொண்ட சிலை உள்ளிட்ட புத்தருடைய மாபெரும் சிலைகளோ 2001 மார்ச் மாதம் தாலிபானுடைய விக்கிரக அழிப்பாளர் குழுவால் தரைமட்டமாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிட.